கூட்டத்தை அதிர வைத்த ஓபிஎஸ் மகிழ்ச்சியில் தொண்டர்கள், அதிர்ச்சியில் எடப்பாடி தரப்பினர். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற இயக்கம். அந்த இயக்கத்தையும் திமுக திராவிட இயக்கத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக இருக்கக்கூடிய செல்வாக்குகள், அதாவது வசதிகளும் சரி, அதே போல அனுசரணைகளும் சரி, மற்ற எந்த கட்சியிலுமே கிடையாது. ஏன்னா சாதாரண ஒரு அடிமட்டத்துடன் கூட மேல்மட்ட பதவிக்கு வர முடியும் அதிமுகவிலே. ஆனால் திமுகவிலே அவர்கள் குடும்ப உறுப்பினரை தவிர மற்றவர்கள் யாரும் மேல்மட்ட பதவிக்கு வர முடியாது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கூட்டத்தையே அதிர வைத்திருக்கிறார் நமது ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் என்பது நேற்று தினம் வெளியாகி இருக்கிறது. சென்னையிலே நேற்று தினம் ஒரு கூட்டம் என்பது போடப்பட்டிருக்கிறது. அதுவும் அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கூட்டத்தின் மூலமாக ஓபிஎஸ் நேற்று தினம் பேச ஆரம்பித்திருக்கிறார். அந்த பேசக்கூடிய அந்த வேளையிலே பார்த்தீங்கன்னா அதிமுகவிற்கு என்றைக்கு பொற்காலம் பிறக்கப் போகிறது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை என்றைக்கு அதிமுகவிலிருந்து நீக்குகிறார்களோ அன்றைக்குத்தான் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பொற்காலம் என்பது பிறக்கப் போகிறது. அது மட்டுமல்லாமல் அதிமுகவில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது. அதிமுகவில் நிரந்தரமான ஒரு பொதுச் செயலாளர் அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் தான். அவருக்காண்டி நான் இருக்கக்கூடிய வரைக்குமே ஜெயலலிதா அம்மையாருக்காண்டி நிரந்தரமான ஒரு பொதுச் செயலாளர் பதவியை ஒதுக்கி வைத்திருந்தேன். அதை கள்ளத்தனமாக திருட்டுத்தனமாக எடப்பாடி பழனிசாமி தற்போது அடைந்திருக்கிறார். அந்த பதவிகள் நிரந்தரமான ஒரு பதவி என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. மிக விரைவாகவே தொண்டர்களே அவர்களை வெளியேற்றக்கூடிய ஒரு காலம் வரும். அந்த காலம்தான் அதிமுகவிற்கு பொற்காலம், வசந்த காலம் அப்படின்னு சொல்லி நமது ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அப்படி தெரிவிக்கக்கூடிய அந்த வேளையிலே தொண்டர் உரிமை மீட்புக் குழுக்களுடைய தொண்டர்கள் அனைவரும் ஆவேசத்துடன் பார்த்தீங்கன்னா கைதட்டலை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்று வரைக்குமே போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அதாவது நாடாளுமன்ற தேர்தலிலே ஓபிஎஸ் மட்டும் ராமநாதபுரம் தொகுதியிலே வெற்றி வாய்ப்பை பதிவு செய்திருந்தால் இந்நேரம் எடப்பாடி பழனிசாமி தனிப்பட்ட முறையில் வெளியேற்றப்பட்டிருப்பார். அதாவது அதிமுகவே ஓபிஎஸ் உடைய கட்டுப்பாட்டிலே வந்திருக்கும். எப்படி மத்திய அரசு அவருக்கு அமைச்சரவை பதவிகள் கொடுத்திருக்கும், அதை பயன்படுத்தி இந்நேரம் அதிமுகவை ஒன்றிணைத்திருப்பார் அல்லது எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றிருப்பார். ஓபிஎஸ் உடைய போதாத நேரம் அதிலும் தோல்வியை தழுவிவிட்டார். இருந்த போதிலுமே 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது ஓபிஎஸ் உடைய கைவசம் வருவதற்கு, அதாவது அதிமுக வந்து ஓபிஎஸ் உடைய கைவசம் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.